ஆறு மணி டியருக்கான கெஸ்ஸிங் பார்க்குறோம். ஃபோர் டிஜிட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபது பதிமூணு முப்பத்தேழு இருபது இந்த பாக்ஸ் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. த்ரீ டிஜிட் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா இரநூத்தி ஒன்று ஜீரோ பதிமூணு இரநூத்தி மூணு இரநூத்தி பதிமூணு முந்நூற்றி ரெண்டு ஜீரோ இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தேழு முந்நூற்றி ஏழு. இது எல்லாமே த்ரீ டிஜிட் பாக்ஸ் வர்றதுக்கு அதிகமான பாக்ஸு வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னாவே ஜீரோ ஒன்று வந்து பவராக இருக்குது இந்த நம்பரு. உங்கள் கெஸிங்கில் வருதான்னு பாருங்கள். ஜீரோ ஒன்று நம்ம இந்த ஆல் போர்டுங்கிறது எப்போதுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆல் போர்டு வந்து மோஸ்ட்லி ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், பவராக இருக்கும் நம்பரு. அதனால் கொஞ்சம் பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆகுது அப்படின்னா அதை பேர் பண்ணி வைங்க, இதை மாற்றி மாற்றி கூட வைங்க. அது அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை பார்த்து மேட்ச் பண்ணி வைங்க. நம்ம தொடர்ந்து ஆல் போர்ட்ஸ் வின்னிங்ஸ் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் த்ரீ டிஜிட்ஸ் நேற்றுக்கு எயிட் பிஎம் த்ரீ டிஜிட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அதனால் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு போடக்கூடிய வீடியோ வந்து அப்போக்கப்போ அப்டேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.